சில நேரங்கள்ல என்ன சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப குழப்பத்துல இருப்போம். சில நேரங்கள்ல சமைக்கிற பொருள் நம்மள தேடி வரும். அப்படி ஒரு நாளா தான் இன்னைக்கு நாளா எனக்கு இருந்துச்சு. பொதுவா இன்னைக்கு நான் என்ன சமைக்க போறேனே எனக்கு தெரியாது. ஆனா இன்னைக்கு எங்க தெருவுல இருக்கிற எல்லார் வீட்லயும் என்ன சமையல் அப்படின்னு சொல்லிட்டு என்னால கன்ஃபார்மா சொல்ல முடியும். இருபது வருஷமா சண்டையில இருந்த நாங்களும் எங்க மாமா வீடும் ஒண்ணு சேர்ந்து, அதனால பாட்டி லேண்டை வந்து சமமா பிரிச்சுக்கணும். இந்த சைடு நாங்களும் அந்த சைடு அவங்களும் வந்து பொதுவா எடுத்துக்கிட்டோம். இவ்வளவு நாள் எந்த சின்ன பிரச்சனைக்கா இவ்வளவு நல்ல உறவெல்லாம் மிஸ் பண்ணிட்டு இருந்தோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணோம். ஆனா இப்ப ரொம்ப ஹாப்பியா அவங்க வந்து வீடு கட்ட போறாங்க. அதனால அங்க இருந்த எங்க முருங்கை மரம் அவங்க முருங்கை மரம் எல்லாம் வெட்டி எடுத்துட்டோம். ரெண்டு மரம் வெட்டதுனால முருங்கைக்கீரை முருங்கைக்காலாம் நிறைய கிடைச்சது. அதனால எல்லாருக்கும் கொடுத்தோம். வந்து எல்லாரும் வாங்கிட்டு போனாங்க. இருக்கிற எல்லாருக்கும் கீரையை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு கீரை கொடுத்தவங்க வீட்டுல கண்டிப்பா இன்னைக்கு முருங்கைக்கீரை பொரியலா தான் இருக்கும். எங்க வீட்டுல முருங்கைக்கீரை சாம்பார், முருங்கைக்கீரை பொரியல், என்ன முருங்கைக்காய் இந்த டிஷ் தான் இன்னைக்கு செஞ்சு செடிக்காக கொஞ்சம் விதையும் கிளையும் எடுத்து வச்சுக்கிட்டோம். இனி எங்க அம்மா வெள்ளிக்கிழமையில எப்படி முருங்கைக்காய் இருக்க போறாங்கன்னு தெரியல. பாய். நெக்ஸ்ட்.